வியாழக்கிழமை பகல் பதினோரு மணியளவில் தேசிய சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணியை புதுவண்ணாரப்பேட்டையில் அரசு கலை அறிவியல் கல்லூரி மாணவ மாணவிகளை வைத்து போக்குவரத்து போலீசார் நடத்தினர். சென்னை புதுவண்ணாரப்பேட்டை அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஆர்கே நகர் மற்றும் புதுவண்ணாரப்பேட்டை போக்குவரத்து காவலர்கள் ஒன்றிணைந்து தேசிய சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வை முன்னிட்டு பேரணியை கல்லூரி வாயிலில் இருந்து முதல்வர் லலிதா துவங்கி வைக்க, புதுவண்ணாரப்பேட்டை ஆய்வாளர் அண்ணாதுரை மற்றும் அரசு கலைக் கல்லூரி துணை பேராசிரியர் சரவணன், உதவி ஆய்வாளர்கள், போக்குவரத்து உதவி ஆய்வாளர்கள் பழனியாண்டி, ரெக்ஸ் மற்றும் சட்டம் ஒழுங்கு உதவி ஆய்வாளர்கள் கிருத்திகா, சிவக்குமார், நூற்றுக்கணக்கான காவல்துறையினர் மற்றும் மாணவ மாணவிகள், பொதுமக்கள் இணைந்து பேரணியில் கலந்து கொண்டனர். இப்பேரணியில் துண்டு பிரசுரங்களை காரில் செல்வோர் சீட் பெல்ட் அணிய கோரியும், இருசக்கர வாகனங்களில் செல்வோர் ஹெல்மெட் அணிய கோரியும், குடிபோதையில் வண்டி ஓட்டுவதை தவிர்க்க கோரியும், பேருந்துகளில் படிக்கட்டுகளில் பயணிப்பதை தவிர்க்க கோரியும், இருசக்கர வாகன ஓட்டிகள் மற்றும் ஆட்டோ டிரைவர்கள், கார் ஓட்டுநர்களுக்கு மாணவ மாணவிகள் துண்டு பிரசுரங்களை வழங்கி பேரணியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். தொடர்ந்து பேரணி முடிந்து தனியார் திருமண மண்டபத்தில் போக்குவரத்து காவலர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் விபத்தில்லா தமிழகத்தை உருவாக்க உறுதிமொழி ஏற்றனர்.